நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் கார்த்திக் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும், அவன் அந்த சொத்துல பாதி பங்கை தர தர வேணாம். அதே மாதிரி தங்களை புரிஞ்சுக்கிட்டா புரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் அதையும் தாண்டி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம கௌதமும் இலக்கியாவும் கான்ஃபிடென்ட்டோட இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அதை மட்டும் நம்ம கார்த்திக் தெரிஞ்சுக்கல, அஞ்சலியை பற்றி புரிஞ்சுக்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக நம்ம கார்த்திக் நடுத்தெருவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. வாய்ப்பு அப்படின்றத விட அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா நம்ம இலக்கியா கௌதம் ரெண்டு பேருமே வருத்தப்படுறது, ஃபீல் பண்ணுறது, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காரணம் இந்த அஞ்சலியை நினச்சி மட்டும்தான். அஞ்சலி அடுத்ததாக கார்த்திக்குக்கு என்ன பண்ண போகிறாளோ அப்படின்ற மாதிரி நினச்சி, ஏன்னா இதுக்கு முன்னாடியே கார்த்திகை இந்த அஞ்சலி நல்லா ஏமாற்றிக்கிட்டு இருந்தா. எந்த ஒரு விஷயத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை விஷயத்தில் நம்ம கார்த்திக் அவ்வளோ சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்துக்கிட்டு இருந்தார். நமக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுது, நம்மளே மாதிரியே ஒரு வாரிசு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீட்டுக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரி நினச்சி ரொம்ப ஹாப்பியாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இருந்தார். ஆனால் கடைசியில் என்னாச்சு, அஞ்சலியால் எப்போவுமே கர்ப்பம் ஆகவே முடியாது. அப்படி இருந்துமே அந்த விஷயம் தெரிஞ்சுமே கூட நான் கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலி நல்லா ஏமாற்றிக்கிட்டு இருந்தான். இப்போது நம்ம கௌதம் இலக்கியாவும் பயப்படுறது அதுக்காக தான். அஞ்சலியோட குணம் இன்னமும் மாறாமல் தான் இருந்துட்டு இருக்கு. அவள் நல்லவளாக மாறி இருந்தா அப்படின்னா இந்நேரத்துக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வரப்போகிறதே கிடையாது. அஞ்சலி ரொம்ப பெரிய தப்பு எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்றதையும் தாண்டி இப்போது கார்த்திகை இந்த வீட்டை விட்டு துரத்த போறா அப்படின்ற விஷயமும் தெரிஞ்சு போச்சு. இங்கே இப்போது அந்த பாம்பு வெடிக்க போகுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு கிஃப்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வச்சுருக்காங்க. அதாவது அது உண்மையிலேயே மிக விலை உயர்ந்த ஒரு பொருள் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக அதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அதாவது அந்த ஒரு கிஃப்ட்டுனால நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை இந்த வீட்டை விட்டு அடித்து விரட்ட போகிறாரு அப்படின்ற மாதிரி சொன்னால் நம்புவீங்களா? அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கிஃப்ட்டு தான் அது உள்ளே இருக்க போகுது. அதாவது நம்ம கௌதம் வந்து கௌதமும் இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்குக்காக ஒரு கிஃப்ட்டை வாங்கி வச்சுருக்காங்க. அந்த கிஃப்ட்டை பார்த்தா கண்டிப்பாக கார்த்திக்கு ரொம்ப மனசு மாறிடுவான் அப்படின்றது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது இப்போ கிடையாது, நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி, அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் படிச்சுட்டு இருக்க அந்த ஒரு டைமில் ஒரு வாட்ச் மேலே அவனுக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஆசையாக இருக்கும். அந்த வாட்ச் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு ரொம்ப பேராசை. அது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அதை எப்படியாச்சும் வாங்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா கோடி கணக்கில் அதோட மதிப்பு வந்து இருந்துகிட்ருக்கு. அந்த ஒரு கிஃப்ட்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாங்கணும்னு நினைக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக்கோட பர்த்டேக்காக. அதாவது அதை வாங்கி வச்சு கார்த்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் அது கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. கடைசியாக என்னாச்சு, இந்த அஞ்சலி, எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி, அதுக்கப்புறம் கா கார்த்திக் எல்லாருமா சேர்ந்து கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டாங்க. இந்த சொத்து எல்லாமே எங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அதுக்கப்புறம் இவங்களும் கிளம்பி போயிட்டாங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்து அந்த அந்த கிஃப்ட்டை கொடுத்தாங்கணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த ஏற்பாடு. ஒரு பக்கம் இந்த சிந்தாமணி இருந்துட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா தான் அதாவது அது பாம் இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டு அப்படின்ற விஷயமே தெரிய வருது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து அதை பார்த்து ரொம்ப மெல்ட் ஆக ஆரம்பிச்சாரு. அவருக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கிஃப்ட் இருந்துட்டு இருக்கு. அவர் ஆசையாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த கிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது எனக்கு வேணும், இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொன்ன ஒரு விஷயத்த நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்து வாங்கி வச்சிருக்காரு. அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கார்த்திக் வந்து ப்ரெசென்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கோட பேர்லாம் போட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து வச்சுருக்காங்க. அதை பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லணும். அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கார்த்திக்குக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கடைசியாக ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாற ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான், நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி திரு திரு திருன்னு முழிக்கிறா, என்ன இது பாம்புன்னு சொல்லிட்டு வந்து சொன்னீங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது தான் கார்த்திக் இருந்துட்டு அந்த ஒரு விஷயத்தை பற்றி வந்து சொல்கிறாங்க. அதாவது இது வந்து மிக விலை உயர்ந்த ஒரு பொருள், இந்த ஒரு பொருளுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆசைப்பட்டிருக்கேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கார்த்திக், நீ வந்து பார்த்தீங்கன்னா எந்த எந்த ஒரு விஷயத்தை வந்து என்னால் வந்து பார்த்தீங்கன்னா நீ நினச்சிக்கோ, ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். அதாவது கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்ட்டை உனக்காக தான் வாங்கி வச்சார். அதுவும் இல்லாமல் இது உனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி கௌதம் வந்து சொன்னார். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அண்ணன் வந்து உன் மேலே பாசத்தில் தான் இது எல்லாத்தையுமே பண்ணுறாரு. ஆனால் நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா எதையுமே புரிஞ்சுக்கல, எதையுமே தெரிஞ்சுக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க. நீ எங்களை நம்பு அப்படின்ற மாதிரி நான் சொல்லலை, ஆனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்பாத அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலியை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நம்பக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது இந்த அஞ்சலி திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கான். ஏன்னா அவளுக்கு வேறு வழி தெரியல, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சிட்டு நின்றுட்டு இருக்கான். நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறுறது இந்த அஞ்சலிக்கு நல்லாவே தெரியுது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அஞ்சலி இருந்துட்டு இந்த கிஃப்ட்டை கொடுத்து என் புருஷனோட மனசை மாற்றிடலான்னு பார்க்குறீங்களா, இது நடக்கவே நடக்காது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அப்போ தான் நம்ம இலக்கியா இருந்துட்டு ஒரு சில விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. கடைசியில் தான் கார்த்திக் எல்லாத்தையுமே கண்டுபிடிக்க போகிறாரு. அதாவது அஞ்சலியோட சுயரூபம் கொஞ்சம் கொஞ்சமாக கார்த்திக்குக்கே தெரிய வரப்போகுது. ஏன்னா கார்த்திக் எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிய வரும்போது தான் தெரியும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ முட்டாள் அப்படின்ற மாதிரி. அந்த ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் ரொம்ப யோசிப்பார். ஏன்னா அஞ்சலி இருந்துட்டு எஸ்எஸ்கே தாக்ஷாயணி கிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சீக்கிரமாக கார்த்திக் பேரில் இருக்கக்கூடிய சொத்து எல்லாத்தையுமே நம்ம பேருக்கு மாற்றணும், கார்த்திக் எப்போ மனசு மாறுவான் என்ன ஏது அப்படிங்கிறது தெரியல, அப்படி ஒருவேளை அவன் மனசு மாறிட்டான் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு தான் மிகப்பெரிய ஆபத்து அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்கிறாங்க. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு எல்லாத்தையுமே கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் அஞ்சலியோட பிளான் என்ன அப்படின்றது எல்லாமே முழுக்க முழுக்க தெரிய வர ஆரம்பிக்குது. அப்படி தெரிய வந்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே அஞ்சலியை இங்கே விட்டால் வேலைக்கு ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லி இதுக்கு மேலே நீ இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் இருக்கக்கூடாது. நீ வந்து இப்போ என்ன உண்மையிலேயே திருந்திட்ட அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஆனால் இவ்வளோ கேடு கெட்டவளாக இருப்ப அப்படின்ற மாதிரி எனக்கு சத்தியமாக தெரியல. நீ வந்து பார்த்தீங்கன்னா எனக்காக போராடுற, எனக்கு சேர வேண்டிய சொத்தை எனக்கு வாங்கி கொடுக்குற, எனக்கு சேர வேண்டிய உரிமையை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி தர அப்படின்ற மாதிரி நான் நினச்சேன். ஆனால் கடைசியில் இதுக்காக தானா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் பயங்கரமாக இப்போ வந்து சண்டை போட்டுட்டு இருக்காரு. ஒரு பக்கம் பைரவி வந்துட்டு அஞ்சலி எதுக்காக கார்த்திக் விரட்டனையே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நிற்கும்போது இவ என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமாத்த அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவள் என்ன பண்ணாலும் அவளை இந்த வீட்டை விட்டு ஏன் விரட்டுற, உனக்கு இவ்வளோ சொத்து கிடைச்சதுக்கு காரணமே அஞ்சலி தான், அப்படி இருக்கும்போது அவளை அந்த வீட்டை விட்டு விரட்டுறியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது அவளை அந்த வீட்டை விட்டு விரட்டுறேன் அப்படின்றது மட்டும் உங்களுக்கு தெரியுது, ஆனால் உண்மையிலேயே எதுக்காக விரட்டுறேன் என்ன ஏதுன்னு தெரியுமா? அவள் மொத்த சொத்தையுமே என் பேரில் இருக்கிறது மொத்தத்தையுமே அவள் ஆட்டியா போடுறதுக்கு அவ்வளோ பெரிய பிளானை பண்ணிட்டு இருக்கா, அது உங்களுக்கு தெரியுமா முதல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்ல ஆரம்பிச்சாங்க. என்ன சொல்கிற கார்த்திக் நீயே அப்படின்ற மாதிரி பைரவி கேட்கும்போது ஆமாத்த இவ வந்து இப்போ என்ன எனக்காக இது எல்லாத்தையுமே பண்ணுறா அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஆனால் முதல்ல கௌதம் பேரில் இருக்க சொத்து எல்லாத்தையுமே என் பேருக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் என் பேர்லேருந்து அஞ்சலி அவள் பேருக்கு மாற்றிக்கிட்டு அந்த சொத்து எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன இவ ஆட்டையை போட்டு என்ன நடுத்தெருவில், அதாவது என்னை அடித்து விரட்டுறது தான் அவளோட பிளானாக இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கார்த்திக் சொல்கிறது எல்லாமே உண்மையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் உண்மை அப்படின்ற மாதிரி வந்து சொன்னதுக்கப்புறமா இப்போது அதாவது பைரவிக்கும் பயங்கரமான கோபம் வர ஆரம்பிச்சிருது. இதுக்கு மேலே உன்னெல்லாம் விட்டால் வேலைக்கே ஆகாது, நீ எவ்வளோ கொழுப்பு இருந்தால் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருப்ப, அதுவும் இல்லாமல் உன்னை நான் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன், ஆனால் நீ கார்த்திக்கே வந்து பார்த்தீங்கன்னா அடித்து விரட்டணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறியா, நீ இனிமேல் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது எங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை வந்து அடித்து துரத்துறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.